வணக்கம் எம்மாதகள் மண்ணிலே வாழும் ஒரு முதியவர் தனது அன்றாட தேவைகளுக்காக வேலைக்கு சென்று திரும்பிய வேளை அவருக்கு வீட்டிலே காத்து கிடக்கிறது எம்மால் வழங்கப்பட்ட உணவு அதை மகிழ்வுடன் உண்கின்றார் மனமகள்வுடன் வாழ்த்துகிறார் இந்த நிலைமைக்கு கொண்டு வந்து எமது மாதகளின் எமது மனமார்ந்த நன்றிகள் நிறுவகத்துடன் இணைந்து செயற்பட்டு வரும் மற்றும் எமது நிறுவகத்துக்கு உறுதுணையாக இருந்து வரும் அனைத்து நல்லுள்ளங்களின் சார்பாகவும் இன்று உணவு வழங்கப்பட்டது எம் நிறுவகத்துடன் எம்மாதகல் மண்ணை சொந்தமுன்னாக கொண்டு புலம்பேர் தேசங்களிலே வாழும் எம் உரவுகளை நாம் இன்னும் வரவேற்குன்றோம் அவர்களின் உதவிகளை வேண்டி நிற்கின்றோம் நாம் எமது கிராமத்தை கட்டி எழுப்புவோம் எம்முடன் இணைந்திருங்கள் நன்றி காயம்ி அன்பிலம் வாண்டிடுவோம் தடைகளை உடைப்போம்ரித்திரம் புதிய பாதை அமைப்போம் தேசத்தில் கீழே தேசத்தில் வளர்ந்துடு வளர்ந்துடுச்சமை வளர்ந்துடு மக்கள் வாழ உதவும் நிறுவகமா எமது காணொளிகளை பார்வையிடும் உம்முடன் இணைந்திருக்கும் அனைத்தின் உறவுகளுக்கும் எமது நன்றிகள் மேலும் காணொளிகளை பார்வையிடும் நீங்கள் சேனலை செய்து பெல் பட்டினையும் உங்கள் நண்பர்களுடனும் உறவினர்களுடனும் எமது சேனலை பகிர்ந்து கொள்ளுங்கள் நீங்களும் எம்முடன் இணைந்து செயற்பட விரும்பினால் எங்களுடன் தொடர்புகளை மேற்கொள்ளுங்கள் நன்றி ผมก็มทสักทล